சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் நான் சொல்ல வந்த செய்தியை கேட்டால் மனதில் உனக்கு இருக்கும் கசப்பான எண்ணங்கள் இன்று உன்னை விட்டு போய்விடும். பொறுமையாக கேள். நான் சொல்ல வருவதை நேற்று இரவு முழுவதும் கண்களில் உறக்கம் இல்லாமல் உன் நினைவாக அழுது புலம்பினாய். உன் துணை அதை சொல்லத்தான் வந்துள்ளேன். இத்தனை நாள் உன் ஞாபகம் இல்லாமல் இருந்த உன் உறவு திடீரென்று இரவு முழுவதும் உறக்கம் இல்லாமல் கண்களில் கண்ணீரோடு உன்னை நினைத்து கதறி அழுததின் காரணத்தை தெரிந்து கொள். உன் துணையின் மனதில் அன்பு இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அவர் காட்டாத அன்பை மனதினில் பூட்டி வைத்திருக்கிறாய். இத்தனை நாள் அவருக்கு தெரியாது வெளியே காட்டாத அன்பு தேவையில்லாத ஒன்று என்று. அதை இப்பொழுதுதான் உணர்ந்திருக்கிறார். என் மனதில் அன்பு இருப்பதை என் துணையிடம் நான் வெளிக்காட்டி இருக்க வேண்டும். வெளிக்காட்டாமல் போனது என் தவறு என்று தன்னையே வரித்து கொண்டு இப்பொழுதுதான் தன் தவறை புரிந்து கொண்டிருக்கிறார். வெளியில் சொல்லாத அன்பு வீண்தானே. அதே போலத்தான் இப்பொழுது உன் துணையின் மனதிற்குள் பூட்டி வைத்திருந்த அன்பு வீணானது அல்லவா? ஏனென்றால் அது உனக்கு தெரியாமலேயே போய்விட்டது. இப்பொழுது என் துணையின் மேல் எனக்கு அன்பு இருக்கிறது என்று திடீரென்று சொன்னால் எல்லோருமே ஆச்சரியப்படத்தானே செய்வார்கள். உன்னை நினைத்து விடிய விடிய கதறி அழுதார் உன் துணை. என் அருமையான வாழ்க்கை நான் இழந்து விட்டேன். இத்தனை நாள் என் வாழ்க்கையை நான் வீணடித்து விட்டேன். எத்தனை நிமிடங்கள் எத்தனை நேரங்களை என் உறவோடு நான் வாழாமல் வீணடித்து விட்டேன் என்று கதறி அழுது கொண்டிருக்கிறார். அவர் அழுததின் காரணத்தை, விடிய விடிய உறங்காமல் விழித்திருந்த காரணத்தை நீ தெரிந்து கொள். அப்பொழுதுதான் இனியாவது உன் துணையை பற்றி முழுமையாக நீ புரிந்து கொள்வாய். நேற்று இரவு அவர் கனவில் நீ சென்றாய். அப்பொழுது உன்னை ஒரு புதிய உறவு கரம் பிடித்ததாக உன் துணை கனவும் கண்டார். அதில்தான் வேதனையும் அடைந்து திடுக்கிட்டு எழுந்த அவர் விடிய விடிய உறக்கம் இல்லாமல் கண்ணீரோடு கதறி அழுதார். என் உறவை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் உறவு என்னுடையது. நான் இப்படியே இருந்தால் என் உறவின் வாழ்க்கை கைமாறிவிடும். அதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கதறி அழுவத் தொடங்கினார். உன் துணை உன்னை வந்து சந்திப்பது எப்படி, உன்னிடத்தில் மீண்டும் பேசுவது எப்படி என்று யோசித்துக் கொண்டே இருக்கிறார். நல்ல தீர்வையும் எடுத்து அந்த தீர்வையும் உன்னிடத்தில் வந்து அவரிடத்தில் கூறத்தான் போகிறார். நல்ல நேரம் உனக்கு வரும், நல்லதே உனக்கு நடக்கும். அதுபோல் இன்று உனக்கு நடக்கும் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.